வணக்கம். அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஏகாதசி. இன்னைக்கு காலையிலேருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பது நல்லது. வியாழன் வெள்ளி 2 நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் 3 நட்சத்திரத்துக்கும். வழிபாடு பண்ணுனா தப்பிக்கும். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு, ராத்திரி அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க. அபிராமி அந்தாதி 101 பாட்டு, பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதிய புத்தகம் கிடைக்குது. கிரி புத்தக நிலையத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கு. இப்போ படிச்சு பாருங்க, நல்லது, ரொம்ப நல்லது. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. 2 நாளும் செஞ்சிடணும். 2 நாளும் இதுதான் வழிபாடு. 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் துர்க்கையம்மனே போற்றி, துரோணரே போற்றி, திரௌபதியே போற்றி, தீர்க்க தமசே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. 2 நாளும் சொல்லுங்க. ரிஷபராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பான நாள், பிரமாதம். வியாழன் வெள்ளி 2 நாட்களுமே உங்கள் பிறவி பலமான தைரியமும் பெருந்தன்மையும் எதிரிகளுக்கு உதவுகிற குணமும் ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். 3 நட்சத்திரத்திற்கு அனுகூலமான எண் 1 2 வடக்கு கிழக்கு மஞ்சள் சிவப்பு வியாழன், 7 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. 2 நாளும் சாயந்தரம் அம்மன் கோயில்ல தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் 2 நாளும் ஓடணும். ஓம் ராமானுஜரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ரமணரே போற்றி, ரகோத்தமரே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும் 2 நாளும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. கோயில்ல இருந்து காமணி நேரம் படிங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், பொறாமை இல்லாமற் போகும். மிதுன ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம் 2 நாளுமே அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகள் மட்டும் ஜாக்கிரதை. நாளைக்கு சாயந்தரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 8 மணிக்கு, ராத்திரி 8 மணிக்கு சந்திராஷ்டமம் கிட்டத்தட்ட முடியும். ஆனாலும் ரிஸ்க் எடுக்க வேணாம். நாங்கள் சொல்றது 2 நாளும் சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை, நிறம் கிடையாது, கவனம்.
வழிபாடு முக்கியம். பொறுமை முக்கிய முடிவு கூடாது. மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. 3 நட்சத்திரத்துக்கும் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு, ராத்திரி அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க. அபிராமி அந்தாதி 101 பாட்டு, பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதிய புத்தகம் கிடைக்குது. கிரி புத்தக நிலையத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கு. இப்போ படிச்சு பாருங்க, நல்லது, ரொம்ப நல்லது. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. 2 நாளும் செஞ்சிடணும். 2 நாளும் இதுதான் வழிபாடு. 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் துர்க்கையம்மனே போற்றி, துரோணரே போற்றி, திரௌபதியே போற்றி, தீர்க்க தமசே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. 2 நாளும் சொல்லுங்க. கடகராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே நல்ல நாள், சூப்பர். உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நாங்கள் உங்களுக்கு என்ன ஒரு அட்வைஸ் பண்ணுறோன்னா, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே முக்கிய முடிவுகள் வேண்டாம். ஏன்னா சந்திராசிரமத்தோட பாதிப்பு ஸ்டார்ட் ஆகும். மிதுனத்துக்கு முடியறது நாங்கள் நாள் முழுக்க இருக்குதுன்னு சொல்கிறோம். உங்களுக்கு சாயந்தரம் 6 மணிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டாம், முன்னெச்சரிக்கையாக. வியாழன் நல்ல நாள், வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நல்ல நாள். 6 மணிக்கு அப்புறம் பண விஷயத்தில் முக்கிய முடிவெடுக்க வேண்டாம், ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம் வியாழன். 7 தெற்கு வெள்ளை வெள்ளி சாயந்தரம் 6 மணி வரைக்கும். 6 மணிக்கு மேல அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. 2 நாளும் சாயந்தரம் அம்மன் கோயில்ல தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் 2 நாளும் ஓடணும். ஓம் ராமானுஜரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ரமணரே போற்றி, ரகோத்தமரே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும் 2 நாளும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. கோயில்ல இருந்து காமணி நேரம் படிங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், பொறாமை இல்லாமற் போகும். சிம்மராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர். வியாழன் வெள்ளி 2 நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, வெற்றி நல்லது. உங்க பிறவி பலமான தைரியம் 2 நாளும் வெற்றியை தரும். 3 நட்சத்திரத்து அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம் வியாழன். 7 1 வடக்கு கிழக்கு, பச்சை மஞ்சள் வெள்ளி. கன்னிராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்க பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும், நல்லது நடக்கும், உயர்வு உண்டு. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. 2 நாளும் சாயந்தரம் அம்மன் கோயில்ல தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் 2 நாளும் ஓடணும். ஓம் ராமானுஜரே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ரமணரே போற்றி, ரகோத்தமரே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும் 2 நாளும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. கோயில்ல இருந்து காமணி நேரம் படிங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், பொறாமை இல்லாமற் போகும். கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வம்பு வழக்கிற்கு ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். பேச்சிலே நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணுனா காலையில சூரியனுக்கு, ராத்திரி அம்பிகைக்கு தீபம் போட்டுறணும். அம்மனுக்கு ஓம் ரங்கநாதரே போற்றி, ரமணரே போற்றி, ராமானுஜரே போற்றி, யோகி ராம் சுரத்குமாரே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசுக்குள்ள சொல்லணும். சங்கடமாக இருக்கிறப்ப இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ரமணர் விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்கிறது, படிச்சு பாருங்க. ரமணரை பத்தி, திருச்சுழி எங்க இருக்கு, திருச்சுழினா என்ன, எந்த ஊரு, எல்லாம் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். துலா ராசிக்கார நேயர்களே, வியாழன் வெள்ளி 2 நாளுமே சூப்பர். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி, உயர்வு, நிம்மதி. உங்க பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன். 7 6 வடக்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட பொறாமை இருக்கு, எப்படி குறைக்கிறது? 2 நாளும் அம்மன் கோயில தீபம் போட்டுறணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும். ஓம் தேவகுருவே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, அசுரகுருவே போற்றி, அருக்கனே போற்றி. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். ஏழைகளுக்கு சாப்பிட கொடுக்க மறந்துடாதீங்க, காக்கைக்கும் சரி. குலதெய்வத்தை நினைச்சுக்கோ. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்க பிறவி பலமான சுறுசுறுப்பு, தைரியம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றி, உயர்வு, உங்களுடைய சுறுசுறுப்பு ஜெயிக்கும், நல்லது. அனுகூலமான எண் 2 3, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன். 7 6 வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட பொறாமை இருக்கு, எப்படி குறைக்கிறது? 2 நாளும் அம்மன் கோயில தீபம் போட்டுறணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும். ஓம் தேவகுருவே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, அசுரகுருவே போற்றி, அருக்கனே போற்றி. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். ஏழைகளுக்கு சாப்பிட கொடுக்க மறந்துடாதீங்க, காக்கைக்கும் சரி. குலதெய்வத்தை நினைச்சுக்கோ. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், கோபம், தேவையற்ற பேச்சு, கர்வம் எல்லாம் இருக்கிறது. வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 5, வடக்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணிக்கிட்டார். காலையில சூரியனுக்கு, ராத்திரி அம்பிகைக்கு தீபம் போட்டுறணும். அம்மனுக்கு ஓம் ரங்கநாதரே போற்றி, ரமணரே போற்றி, ராமானுஜரே போற்றி, யோகி ராம் சுரத்குமாரே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசுக்குள்ள சொல்லணும். சங்கடமாக இருக்கிறப்ப இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ரமணர் விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்கிறது, படிச்சு பாருங்க. ரமணரை பத்தி, திருச்சுழி எங்க இருக்கு, திருச்சுழினா என்ன, எந்த ஊரு, எல்லாம் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. 2 நாளுமே நல்லா இல்லை. கவனம், வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, பணிவு, பொறுமை முக்கியம். வீம்பு வேண்டாம், பதட்டம் வேண்டாம், அலட்டல் வேண்டாம். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு, ராத்திரி அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க. அபிராமி அந்தாதி 101 பாட்டு, பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதிய புத்தகம் கிடைக்குது. கிரி புத்தக நிலையத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கு. இப்போ படிச்சு பாருங்க, நல்லது, ரொம்ப நல்லது. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. 2 நாளும் செஞ்சிடணும். 2 நாளும் இதுதான் வழிபாடு. 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் துர்க்கையம்மனே போற்றி, துரோணரே போற்றி, திரௌபதியே போற்றி, தீர்க்க தமசே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. 2 நாளும் சொல்லுங்க. கும்பராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம், நல்லா நாளாக இருக்கும், வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். 3 நாட்களும் பிரமாதமான நாட்கள். அனுகூலமான எண் 1 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன், 7 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வெள்ளி. உங்க மேல ஏகப்பட்ட பொறாம இருக்கு, எப்படி குறைக்கிறது? 2 நாளும் அம்மன் கோயில தீபம் போட்டுறணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும். ஓம் தேவகுருவே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, அசுரகுருவே போற்றி, அருக்கனே போற்றி. சுஜாதா அவர்கள் இருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். ஏழைகளுக்கு சாப்பிட கொடுக்க மறந்துடாதீங்க, காக்கைக்கும் சரி, குலதெய்வத்தை நினைச்சுக்கோ. மீனராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. 2 நாட்களுமே பதட்டம், தடுமாற்றம், குழப்பதிகம், வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. 2 நாட்களுமே சிறப்பா இல்லை, வழிபாடு முக்கியம், நிதானம். 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பா இல்லைங்கிறதுனால காலையில சூரியனுக்கு, ராத்திரி அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க. அபிராமி அந்தாதி 101 பாட்டு, பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதிய புத்தகம் கிடைக்குது. கிரி புத்தக நிலையத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கு. இப்போ படிச்சு பாருங்க, நல்லது, ரொம்ப நல்லது. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. 2 நாளும் செஞ்சிடணும். 2 நாளும் இதுதான் வழிபாடு. 2 நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் துர்க்கையம்மனே போற்றி, துரோணரே போற்றி, திரௌபதியே போற்றி, தீர்க்க தமசே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. 2 நாளும் சொல்லுங்க. நேயர்களே, வியாழன் வெள்ளி 2 நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். 2 ராசிகளுக்கு மட்டும் மாறுதல் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.